விஜய் தொல்லை தாங்க முடியாமல் சாரதா அம்மா தாத்தா கிட்டவே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. தாத்தா கிட்ட சொன்னாலும் ஏன் எந்த தாத்தா கிட்ட சொன்னாலுமே நம்ம விஜய் காவேரி இல்லாமல் அந்த இடத்த விட்டு நகல மாட்டாருன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ தான் ப்ரொமோ வந்தது. ப்ரொமோவை பார்த்துட்டு சத்தியமாங்க அழுகிறதா சிரிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த விஜய் பண்ணுற சேட்டையெல்லாம் எப்பா என்ன கொடுமை பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்படியே விஜய் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து சீக்கிரத்தில் சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்த முடியாது. அவங்கள இன்னுமே வந்து விஜய் வந்து கோவப்படுத்தி பார்க்குறாருன்னே சொல்லலாம். இது நல்லதுக்கே கிடையாது. ஆனாலும் விஜய் பண்ணுறது நல்லா தான்ப்பா இருக்குது. ஒரே என்ஜாய்மெண்ட் ஃபன்னோட தான் போயிட்டுருக்கு. ஆனால் விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாரதா அம்மாவுக்கு தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ டென்ஷன். காவேரிக்கு ஆனாலும் காவேரிக்கெலாம் அந்தளவு ஒரு கோவம்லாம் கிடையாதுங்க. பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஒரே சிரிப்பாக தான் இருக்குது இங்கே விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா, காவேரி, பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து காய வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் தன்னோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே காவேரி மேலே பூவை தூக்கி போடணும்னு சொல்லிட்டு ரெண்டு டைமும் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி மேலேயே வந்து விழுந்துருது. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு யாரோ வந்து பூவை தூக்கி போகிறாங்க, பூவை தூக்கி போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிற உடனே நம்ம சாரதாம்மா கடுப்பாயிட்டு சும்மா எதனாலும் சொல்லிட்டு இருக்காதீங்க, வாங்க உங்கள் மேலே மட்டும் எப்படி வந்து பறந்து வானத்துலேருந்து பறந்து விழுந்துருமா, எங்கள் மேலெல்லாம் விழுகாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி சாரதாம்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இப்போ காவேரி மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கிட்ட பேசுகிறதுக்கு நம்ம விஜய் வந்து ட்ரை பண்ணுறாரு. கரெக்டாக அந்த டைமில் வந்து சாரதாம்மா வந்துடுறாங்க, பார்த்துடுறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நான் என்னம்மா பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றுமே பண்ணல, எனக்கு நல்லாவே தெரியுது, ஃபஸ்ட்டு நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. சரி சரி கோவப்படாத நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து உள்ளே போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஐயோ வேறு லெவல் ஒரு சம்பவம் தான் பண்ணிட்டாரு. இதை நம்ம கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று தான் இது, நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேப்பா, என்னப்பா விஜய் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இங்கே ஹவுஸ் ஓனர் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா குடிக்கிறது என்ன, ஆடுறது என்ன, பாடுறது என்ன, ஒரே குதூகலமாக தான் இருக்கிறாரு. ஆனால் விஜய் தேவதாசனே ஆயிட்டார் போல். அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இப்போ இருக்கிறத பார்த்தா தெரியுது. கையில் ஒரு பாட்டலோட அப்படியே பார்த்தீங்கன்னா சோக பாட்டோட என்னென்னமோ பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னடா சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி குடும்பம் பார்த்தா இங்கே வெளியே விஜயை பார்த்துட்டு செம்ம கோவப்படுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா அப்படியே உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். விடுங்கடி விடுங்கடி, நான் ரெண்டில் ஒன்று பார்த்துட்டு வந்துடுறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கிளம்புறாங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு சாரதாம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே சாரதாம்மா சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. விஜய் அந்தளவுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம சாரதாம்மா வந்து டென்ஷன் பண்ணிகிட்ருக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஒரு வகையில் சாரதாம்மா தானே காரணம். நம்ம நினைக்கிறது அதுதான். ஏன்னா இப்போ காவேரியை பிரித்து வச்ச ஒரு சோகத்தில் தான் நம்ம விஜய் வந்து இருக்கிறாரு.
குடிக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பசங்க அந்தளவுக்கு தன் மனசில் இருக்கிற கவலை கஷ்டம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுவாங்க. அப்படி தான் நம்ம விஜயும் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கிறாரு. ஒரே ரகலை தான். கண்டிப்பாக இதோட நம்ம விஜய் அமைதியாக இருக்கிற மாட்டார். இங்கே காவேரி வீட்டுக்குள்ளே போயிட்டு புலம்பு புலம்புன்னு புலம்ப போகிறாரு. ஏன் குழந்த மாதிரி அழுக கூட போகிறாரு. இந்த மாதிரி என் காவேரியை பிரித்து வச்சுட்டிங்களே, என் காவேரிக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சேன், என் காவேரியை நான் எம்டி சீட்டில் உட்கார வச்சு நான் அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு நினச்சேனே, எல்லாமே வந்து மொத்தமாக முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து குடிச்சிட்டு ஒரு மாதிரி கதறி அழுக போகிறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் அந்த கடைசியாக என்ன நடந்தது, என்னெல்லாம் பிளான் பண்ணார், நம்ம விஜய் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினச்சார்ல, அதெல்லாம் மொத்தமாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் உளறி கொட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நம்ம விஜய் பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே காவேரி ஃபேமிலி சைட்லேருந்து யாருமே காது கொடுத்து கேட்கல. அவர் எவ்வளவோ சொல்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணார் தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை. ஆனால் யாருமே அந்த டைமில் விஜய் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து அதை கேட்க விரும்பலை. இப்போது வந்து நம்ம விஜய் குடித்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து அப்படியே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கேட்டதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா இங்கே காவேரிக்கு இன்னுமே விஜய் மேலே பாசம் தான் அதிகரிக்கும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் காவேரியே ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க. ஆனால் இதை சொன்னதுக்கப்புறமும் நம்ம காவேரியோட ஃபேமிலி வந்து விஜயை புரிஞ்சுக்குவாங்களான்னு சொல்லிட்டு கேள்விக்குறி தான். ஆனால் சாரதாம்மா வந்து ஐயோ என்னத்தை சொல்ல, அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படி தான் வந்து இப்போ வரைக்கும் நின்று இருக்காங்க. ஆனால் கங்கா குமரன் ஓகே, அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே நம்ம விஜய் மேலே இருக்கிற ஒரு தப்பான எண்ணம் வந்து போயிட்டு தான் இருக்குது. இங்கே பாட்டியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது நம்ம விஜய் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கான ப்ரொமோவில் பாட்டி எப்பா என்ன கோல் போடுறாங்க, அப்படியும் பேசிக்கிறாங்க இப்படியும் பேசிக்கிறாங்க, என்ன இந்த பையன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. விஜய் வந்து இப்படி குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன பாட்டி கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்துருக்கலாமே விஜய்க்கு, பாவம் அவன் ஏதோ வந்து ரொம்ப கவலையில் இருக்கிறான் போல், அதனால தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் போயிட்டு இப்படி சொல்லலாமா? இப்போ தான் உங்களை நினச்சி நாங்கள் சந்தோஷப்பட்டோம். சரி பாட்டியம்மா மனசு மாறிட்டாங்க, இதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக போகும், பாட்டி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. பார்க்கலாங்க என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.